தமிழகத்தின் அரசியல் இருதயமாக கருதப்படுகிற மலைக்கோட்டை நகரென வர்ணிக்கப்படும் திருச்சி மாநகரில் திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் மறு இந்தியா கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக துரை வைகோ தீப்பெட்டி சின்னத்தில் போட்டியிடுவதையொட்டி இன்று திருச்சியிலே இருக்கக்கூடிய செய்தியாளர்களையும் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களையும் சந்திக்கக்கூடிய இந்த வாய்ப்புக்கு மகிழ்வோடு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் செய்தியாளர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சி நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வேட்பாளராக மதிமுக சார்பில் துரை வைகோ வேட்பாளராக போட்டியிடுகிறார். தமிழ்நாடு முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியை இந்தியாவுக்கே வழிகாட்டிக் கொண்டிருக்கின்ற ஆருயிர் சகோதரர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பெரம்பலூரில் நடந்த கூட்டத்தில் வேட்பாளர் துரை வைகோ, பெரம்பலூர் தொகுதி வேட்பாளர் சகோதரர் அருண் நேரு இருவரையும் அறிமுகம் செய்து வைத்தார். முதல்வர் மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களுடன் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் ஆதரவுடன் துரை வைகோ தீப்பெட்டி சின்னத்தில் போட்டியிடுகிறார். அமைச்சர் மாண்புமிகு அன்பு சகோதரர் கே என் நேரு மற்றும் அமைச்சர் அருமை சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, முன்னாள் அமைச்சர் ரகுபதி, அமைச்சர் மெய்யநாதன் மற்றும் திமுக மாவட்ட செயலாளர்கள் தீவிரமாக தீப்பெட்டி சின்னத்திற்கு துரை வைகோவுக்காக வெற்றிக்காக உழைத்து வருகிறார்கள். அவர்களுக்கும் கழக தோழர்களுக்கும் கூட்டணி கட்சியினுடைய முன்னோடிகளுக்கும் கூட்டணி கட்சிகளின் தோழர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுக தேர்தல் அறிக்கை அற்புதமாக அமைந்திருக்கிறது. அதிலே உள்ள சில முக்கியமான குறிப்புகளை மாத்திரம் நான் இப்பொழுது சொல்ல விரும்புகிறேன். மாநில சுயாட்சி செயல்படுத்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்படும். ரெண்டு, ஆளுநர்களுக்கு அதிக அதிகாரம் வழங்கும் சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபத்தி ஒன்னு முன்னூத்தி அறுபத்தி ஒன்னு நீக்கப்படும். திருக்குறள் தேசிய நூலாக அறிவிக்கப்படும். புதிய கல்விக் கொள்கை ரத்து செய்யப்படும். சுங்க சாவடிகள் அகற்றப்படும். குடியுரிமை திருத்த சட்டம் ரத்து செய்யப்படும். ஜிஎஸ்டி சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்படும். சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை ரூபாய் ஐநூறு என்றும் பெட்ரோல் விலை எழுபத்தைந்து என்றும் டீசல் விலை அறுபத்தைந்து என்றும் நிர்ணயிக்கப்படும். நூறு நாள் வேலைக்கு ஊதியம் நானூறு ரூபாய் என்றும் நூற்றி ஐம்பது நாட்கள் வேலை நாள் என்றும் தீர்மானிக்கப்படும். ஒரே நாடு ஒரே தேர்தல், பொது சிவில் சட்டம் கைவிடப்படும். இந்தியா கூட்டணியிலே உள்ள காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் முக்கியமான சில குறிப்புகளை நான் இங்கே வாசிக்க விரும்புகிறேன். நீட் தேர்வுக்கு மாநில அரசுகளுக்கு விலக்கு அளிக்கப்படும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். மத்திய அரசு பணிகளில் பெண்களுக்கு ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு அளிக்கப்படும். இடஒதுக்கீடு உச்சவரம்பு ஐம்பது விழுக்காடு என்பது உயர்த்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும். வேளாண் விளைபொருள்களுக்கு எம் எஸ் சுவாமிநாதன் குழு பரிந்துரை அடிப்படையில் குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிக்கப்படும். மக்களின் தனிப்பட்ட சுதந்திரத்தில் நியாயமற்ற முறையில் தலையிடும் அனைத்து சட்டங்களும் விதிகளும் ரத்து செய்யப்படும். செஸ் வரி வசூலில் மாநிலங்களை ஏமாற்றும் பாஜக அரசின் சட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.
நம்ம தேர்தல் வெளியிட்டோம்.
இப்பொழுது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையை இங்கே வெளியிடுகிறேன்.
எழுச்சி பேச்சு இங்கே கொடு. அவ்வளோ கொடு. அவைத்தல நீங்கள் அங்கே பாருங்க, அங்கே எல்லாரும் கையில் வச்சுக்கோங்க.
எல்லாரும் எல்லாரும்.